உங்கள் ஏரியாவின் பிரச்சனைகளுக்கு தீர்வு காணும் REPORTER VISION.
விவசாய நிலத்திற்குள் தஞ்சம் அடைந்துள்ள காட்டு மாடுகள் விவசாயிகளை கொடூரமாக தாக்கி வரும் அதிர்ச்சி சம்பவம். அச்சத்தில் விவசாயிகள் அலட்சிய போக்கை கடைபிடிக்கும் தேனி மாவட்ட வனத்துறை. தேனி மாவட்டம் கீழ் வடகரை பெரிய குளத்தைச் சேர்ந்த விவசாயி நாகேந்திரன் 50 வழக்கம் போல் கும்பக்கரை பகுதியில் உள்ள மாந்தோப்பிற்கு இரண்டு சக்கர வாகனத்தில் வேலைக்கு சென்று கொண்டிருந்தார். அப்போது கும்பக்கரை பிரதான சாலையில் இரு சக்கர வாகனத்தில் சென்று கொண்டிருந்த நாகேந்திரனை மாந்தோப்பிலிருந்து திடீரென வெளியே வந்த காட்டு மாடு பயங்கரமாக அவரை தாக்கியதாக கூறப்படுகிறது. இதனால் இருசக்கர வாகனத்தில் கட்டுப்பாட்டை இழந்த விவசாயி கீழே விழுந்து பலத்த காயமடைந்தார். இதை பார்த்த அப்பகுதி மக்கள் காட்டு மாட்டை விரட்டிவிட்டு பலத்த காயமடைந்த விவசாயி நாகேந்திரனை மீட்டு மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அனுமதித்தனர். தற்போது காட்டு மாடு தாக்கியதில் பலத்த காயமடைந்த விவசாயி பெரியகுளம் அரசு மாவட்ட தலைமை மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகிறார். அதேபோல் தேனி மாவட்டம் போடிநாயக்கனூர் வட்டம் போடி கிராமம் மரிமூர் விவசாய நிலத்தில் உள்ள மாந்தோப்பில் கடந்த 4 நாட்களாக காட்டு மாடு ஒரே நேரத்தில் இருந்து கொண்டு தோட்டத்திற்கு சென்று வரும் விவசாயிகளை அச்சுறுத்தி வருகிறது. இது குறித்து தேனி மாவட்ட வனத்துறையிடம் தகவல் அளிக்கப்பட்டது. ஆனால் தேனி மாவட்ட வனத்துறை அலுவலர்கள் விவசாய நிலத்திற்குள் உள்ள காட்டு மாட்டை பாதுகாப்பு வனப்பகுதிக்கு அனுப்புவதற்கான எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை. இதனால் அப்பகுதி விவசாய பொதுமக்கள் காட்டு மாட்டினால் விவசாய நிலங்களுக்கு செல்லும் விவசாயிகளுக்கு உயிர் பலி ஏற்படுமோ என்ற அச்சத்தில் உள்ளனர். விவசாய நிலங்களுக்கு செல்லாமற் இருக்கின்றனர். இந்த நிலையில் 19/11/2024 கீழ் வடகரை பெரிய குளத்தைச் சேர்ந்த விவசாயி நாகேந்திரன் 50 வழக்கம் போல் கும்பக்கரை பகுதியில் உள்ள மாந்தோப்பில் வேலைக்கு சென்று கொண்டிருந்தார். அப்போது கும்பக்கரை பிரதான சாலையில் இருசக்கர வாகனத்தில் சென்று கொண்டிருந்த நாகேந்திரனை மாந்தோப்பில் இருந்து திடீரென வெளியே வந்த காட்டு மாடு அவரை தாக்கியதாக கூறப்படுகிறது. இதனால் இருசக்கர வாகனத்தின் கட்டுப்பாட்டை இழந்த விவசாயி கீழே விழுந்து பலத்த காயமடைந்தார். இதை பார்த்த அப்பகுதி மக்கள் காட்டு மாட்டை விரட்டிவிட்டு பலத்த காயமடைந்த விவசாயி நாகேந்திரனை மீட்டு மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டனர். தற்போது காட்டு மாடு தாக்கியதில் பலத்த காயமடைந்த விவசாயி பெரியகுளம் அரசு மாவட்ட தலைமை மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகிறார். மேலும் காட்டு மாடுகள் விவசாய நிலங்களுக்குள் புகுந்து சேதப்படுத்துவதுடன் விவசாயிகளை தாக்கி வருவதால் வனத்துறையினர் உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என கோரிக்கை விடுத்துள்ளனர். தற்போது இந்த சம்பவம் குறித்து தேவதானப்பட்டி வனத்துறையினர் விசாரணை நடத்தி வருகின்றனர். எது எப்படியோ வனப்பகுதியிலிருந்து விவசாய நிலங்களுக்குள் வரும் விலங்குகளை உடனடியாக பாதுகாப்பாக வனப்பகுதிக்கு அனுப்பி வைக்க வேண்டிய தேனி மாவட்ட வனத்துறை அலுவலர், தேனி மாவட்ட ஆட்சியர் பொதுமக்கள் மற்றும் விவசாயிகளின் நலன் கருதி விவசாய நிலங்களுக்குள் உள்ள காட்டு மாடுகளை வனப்பகுதிக்கு அனுப்பி வைத்து விவசாயிகள் நிம்மதியாக விவசாய நிலங்களுக்கு சென்று வர அதிரடி நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பதுதான் அனைத்து சமூக ஆர்வலர்களின் கோரிக்கையாக உள்ளது.